இந்த 2 அந்த பிள்ளையார் சொல்லி இப்படி அதை இப்படி போட்டு விட்டுருங்க. ஆனால் 9ஆம் தேதி மட்டும் பிறந்தவங்க மட்டும் அதை போடாதீங்க. 9, 18, 27ஆம் தேதி மட்டும் பிறந்தவங்க அதை போடாமல் மீதி எல்லாருமே அதை அழகாக போட்டுருங்க.
ம். ம்.
அப்படியே உங்களுக்கு நல்ல ஸ்கோர் ஆயிரும். அவரை மாதிரியே நானும் பெரிய ஆள், அதுக்கு மேலே போயிடணும் அப்படின்னாக்கா அதை எப்படி கொடுப்பாரு? நான் சொல்கிறேன். அதனால் வந்துட்டு வரங்கிறது அது இல்லை. அப்போ அதேமாதிரி நீங்கள் பிறந்த தேதி எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் ஒவ்வொருத்தருக்கும் 100% அது உண்மை. அது அவங்க தேதிக்கு அந்த ஸ்கூல் சேர்க்குற டேட்டு அதுதான்.
ம்.
அதனால தான் குழந்தையிலே பேரை பார்த்துட்டாக்கா நான் எல்லாமே எழுதி கொடுத்துருவேன். நீங்கள் தவறான டேட்டில் சேர்த்திங்கனாக்கா அந்த பிள்ளை ஸ்கூலுக்கே ஒழுங்காக போகாது, அது சரியாக போகாது.
ம்.
ஒன்று அது போகாது, இல்லை அதை போக விடாமல் உடல் ரீதியாக தொந்தரவு கொடுத்துரும். அதனால் இதை நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. அவங்க ஏதோ அது ஒரு அறியாமையில் ஏதோ ஒன்று செஞ்சுட்டா கூட அது குழந்தைய பாதிச்சிடக்கூடாது. படிக்க முடியாத சூழ்நிலைன்றது வேறு, ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலைன்றது வேறு. நான் படிக்கவே முடியாதுலாம் சொல்கிறேன், அந்த ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலை.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது?
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வந்து ஒரு பரீட்சை ஹாலுக்கு போறாங்க. அவங்களுடைய ரோல் நம்பர் இதுவாக இருக்கு, கூட்டு எண் இதுவா வருது அப்படின்னா அவங்க எக்ஸாம்ஸ் எப்படி எழுதுவாங்க, மார்க்ஸ் எப்படி வரும் சார்?
படிக்கிற பசங்களுக்கு அது தேவைப்படுது. என்ன பண்ணுறது? இப்போ நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க.
ஆமா.
அடுத்த ஸ்டேஜ் இருக்காங்க இல்லைங்களா, ரெண்டாம் நிலையில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு எப்படியும் பாஸ் ஆகும் பண்ணியே ஆகணும். நல்லா படிக்கிறவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் இன்னும் மார்க்ஸு மோ மார்க்ஸு தேவை, அவங்களுக்கு தேவைப்படுது இல்லையா?
ம்.
அப்போது இம்மிடியட்டாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும்னாக்கா பொதுவாக நம்ம இந்த பிள்ளையார் சொல்லி போடுவோம்.
ஆமா.
நம்ம வழக்கத்துக்கு பிறகு பிள்ளையார் சொல்லி போடுவோம். இந்த பிள்ளையார் சொல்லியை வந்துட்டு அழகாக இப்படி போடுறத விட இன்னும் கொஞ்சம் அழகாக 2ன்னு அப்படின்னு போட்டு விட்டுருங்க.
ம்.
இந்த 2 அந்த பிள்ளையார் சொல்லி இப்படி அதை இப்படி போட்டு விட்டுருங்க. ஆனால் 9ஆம் தேதி மட்டும் பிறந்தவங்க மட்டும் அதை போடாதீங்க. 9, 18, 27ஆம் தேதி மட்டும் பிறந்தவங்க அதை போடாமல் மீதி எல்லாருமே அதை அழகாக போட்டுருங்க.
ம். ம்.
அப்படியே உங்களுக்கு நல்ல ஸ்கோர் ஆயிரும். அந்த
ஒரே ஒரு பிள்ளையார் சொல்லி போதுன்றீங்களா சார்?
ஒரே பிள்ளையார் சொல்லி, ஆனால் தெளிவாக போட்டுருங்க, சுத்தாதீங்க.
ம். ம்.
அது 2, அது பிள்ளையார் சொல்லி அது 2 தான் அது.
2 போலவே. ம்.
ஆனால் இந்த 9ஆம் நம்பர் பிறந்தவங்க மட்டுமே போட வேண்டாம்.
ம்.
அவங்கள தவிர மீதி அவ்வளோ பேருக்கும் நீங்கள் போட்டிங்கனாக்கா நீங்கள் இப்போ என்ன மார்க் எடுத்தாலும் என்ன ஏதாவது படிக்காமல் ஒன்றும் எதுவுமே மார்க் எடுக்க முடியாது.
ம்.
இதில் வந்து நிறைய சில விஷயம் இருக்குது.
ம்.
சில பேர் ப்ராக்டிக்கலாகவும் ஒன்று இருக்குது.
ம்.
சில பேர் நல்லா படிப்பாங்க, அப்படியே நல்லா மார்க் எடுப்பாங்க. எனக்கு அந்த மெமரி அப்படியே அவங்களுக்கு ரீகலெக்ட் ஆகும்.
ம். ம்.
சும்மா படிக்காமல் எப்படி வரும்?
ம்.
படித்தது தானே அவங்க திருப்பி பண்ணணும். சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த மெமரியில் நிற்காது. இப்போது கையில் இருக்கிற கண்ணாடி கீழே விழுந்தால் உடஞ்சிரும் இல்லையா? இதை வந்து புரிஞ்சிருச்சுன்னா படிக்க தேவையில்லை.
சில பேர் மக்கப் பண்ணுற அப்படிங்கிற பேர் கையில் இருக்கிற கையில் இருக்கிற கையில் இருக்கிற கையில் இருக்கிற கையில் இருக்கிற கீழே விழுந்தா கீழே விழுந்தா கீழே விழுந்தா உடஞ்சி உடஞ்சி இதையே படிச்சுட்டு இருப்பார் ரெண்டு ஒரு ஒன்றுமே தேவையில்லை. கையில் இருக்கிற கண்ணாடி கீழே விழுந்தா உடஞ்சிரும், அவ்வளோதான். அதுமாதிரி படிக்கும்போது சில பிள்ளைங்க அது என்ன பண்ணுதுங்க, மக்கப் பண்ணுறங்கிற பேரில் இப்படி படிப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் எழுதுற நேரத்தில் கையில் இருக்கிற கண்ணாடி மட்டும் தான் இருக்குது, மார்க்கு கீழே விட்டுருவாங்க, மீதி அடுத்து உள்ளதை சொல்கிறது மார்க் போயிடும். ஸோ அதனால் ஒன்றுமே இல்லை, நீங்கள் படிக்கிறத வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிட்டு படித்தா மார்க் எடுக்கலாம். இப்போ நான்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும் போகும்போது அப்போ தான் வந்துட்டு கோனார் தமிழ் உரைன்னு இன்ட்ரடியூஸ் ஆகுது. எதுக்கு அந்த கோனார்னாக்கா அது அப்படியே இவ்வளோ பெரிய புக்கை வந்துட்டு ஷார்ட் அவுட் பண்ணி இவ்வளோண்டு வந்துடும். அதுதான் கோனார் உரை, அது நமக்கு ஷார்ட் கொடுக்குது. நான் அப்போ படிக்கும் போகும்போது எனக்காக எனக்குன்னு ஒரு இதுக்கு தெரியல. அப்போ படிக்கும்போது எல்லா பசங்களும் இருக்கும், எனக்கு கொஞ்சம் அதிகம் இருந்திருக்கு போல இருக்குது. புக்கு பேர் ஹனுமான்னு சொல்லிட்டு கோனார் உரை மாதிரி ஹனுமான் உரைன்ட்டு இவ்வளோ பெரிய புக்கு இவ்வளோ பெருசு, அது இவ்வளோ பெருசு இருக்கும், அது தெரியல. அந்த அந்த அதை வாங்கி படிச்சுட்டு போய் எழுத போகும்போது எங்கள் மாஸ்டர், தமிழ் மாஸ்டர் அதை ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். கோனார் உரையில் உள்ளது தான் நான் ஏற்றுப்பேன்,
ம். ம்.
நீ எப்படி இது புதுசாக வந்து படிக்கிறிய, அது தெளிவாக இருக்குது, அது கொஞ்சம் ரொம்ப பிரீஃபாக இருக்கும், அது என்னமோ எனக்கு பிடிச்சிருக்குது, வித்தியாசமாக இருக்குதுன்னு அது என்ன தெரியல, அது அந்த வயசு தானே. அதை போய் எழுதும்போது அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அவர் ஸ்ரீரங்க, அப்போல்லாம் பேர்லாம் தமிழாசிரியர் பேர் அப்படி தான் எனக்கு, ஸ்ரீ ரங்கராஜன் பேர், ஸ்ரீரங்க அப்படின்ட்டு பேர், ரங்கராஜன்ட்டு.
ம்.
தமிழ் மார்க்கர் அவர் படிக்காதன்னு என்கிட்ட முன்கூட்டியே சொன்னார். இல்லை சார், இல்லையா எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதுதான் எழுதுவேன்னாரு. நீ எழுதுனா நான் மார்க் போட மாட்டேன்னார். நானும் அதை எழுதுனேன், மார்க் போட மாட்டேன்ட்டார். போட்டுட்டு முட்டை போட்டு விட்டார். நான் நேராக ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டேன்.
ம்.
அது எப்படி சார் முட்டை போடணும், உன் மாஸ்டர் சொல்கிறதானே நீ கேட்கணுன்னாரு. சார் நான் தமிழன், ஒரு தமிழனுக்கு எழுத தெரியலன்னு எப்படி சொல்ல முடியும், அவர் எப்படி மார்க், அப்போ அவர் வேணும்ட்டே தானே செய்கிறாரு அப்படின்னு அவர் ஹெட்மாஸ்டர் ஒரு மாதிரி ஆகிட்டார்.
ம். ம்.
அவர் கிளாஸுக்கு வந்துட்டு அந்த மாஸ்டரை கூப்பிட்டு கேட்குறாரு, சரி அவன் சொல்கிறது நியாயம் தானே, நீங்கள் எப்படி அது போடலாம், அப்போ நீங்கள் ஏதோ வெஞ்சன்ஸ் வச்சு போடுறீங்க, அவன் அது பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு என்னன்னாரு.
ம்.
இவருக்கு கோவம், நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னு. நம்ம அந்த வயசில் நமக்கு அது தெரியல. அப்போது என்ன செஞ்சிட்டாரு, அந்த நேரத்தில் வெளியே நில்றாரு. வெளியே நின்று அப்புறம் கிளாஸ் முடிச்சுட்டு மாஸ்டர் ரூம் இருக்கும், அந்த ரூமில் கூப்பிட்டுட்டு, உன் நல்லதுக்கு தான்டா சொன்னேன், ஏன்டா அதுவே இவ்வளோ பெரிய புத்தகம், உனக்கு கோணா ஒரு இவ்வளோண்டு இருக்கும், நீ அதை விட எவ்வளோ பெரிய புக்கு அனுமான் யுத்தா இவ்வளோ பெரிய புக்கை வாங்கி படிக்கிறியே, உனக்கு இல்லை ஐயா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் விடலை.
ம். <laughs> ம்.
சரிடா நீ எதையும் படிச்சுட்டு போடா, உனக்கு எவ்வளோடா மார்க்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மார்க் போட்டார்.
<laughs>
ஏன்னா நான் அது என்னமோ அது ஒரு நமக்கு எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, புத்தகத்தை நம்ம படிக்கிறது என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது புரிஞ்சிருச்சுனாக்கா நம்ம எவ்வளோ பெருசுனாலும் படிக்கலாம். இப்போ இன்ஜினியரிங் புத்தகம்லாம் இவ்வளோ பெருசு இருக்கும் இல்லைங்களா?
ம்.
எல்லாம் இன்ஜினியரிங் புக்கு எல்லாமே அவ்வளோதானே இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும்.
ஆமா.
நீங்கள் புக்கை பார்த்துட்டு பயந்து போகிறவங்க இன்ஜினியரிங் சேராமலே இருப்பாங்க.
<laughs>
சில பேர் சேர்ந்துட்டதுக்கப்புறம் இவ்வளோ பேர் புக்காக இருக்குன்னு படிக்காமல் விட்டு போய் அரியர்ஸ் வச்சுருவங்களும் இருக்காங்க. அது விட்டுருங்க. அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை படிக்கும் போகும்போது நீங்கள் என்னங்கிறது புரிஞ்சுக்கிங்க.
ம்.
படிக்கிறது ஒன்றுமே இல்லை, அதுதான் ஈஸி. அதை மட்டும் நீங்கள் உள் வாங்கிக்கிங்க. உங்கள் கான்சன்ட்ரேஷனை நீங்கள் இங்கே போடுங்க, இதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க.
ம்.
சரி, இப்போ அதெல்லாம் சொன்னாங்க பாடம் நடத்துகிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே பாடம் நடத்தி தான் புரியலன்னு விட்டீங்க, நான் வேறு நடத்தக்கூடாது.
<laughs>
இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம அது உள் வாங்கிக்கணும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது தேவைப்படுது. ஏன்னா நான் சைக்காலஜிலாம் கொடுப்பேன்,
ம். ம்.
கவுன்சிலிங்லாம் கொடுப்பேன், அதுக்காக சொல்ல வந்தேன். அதனால் நீங்கள் அப்படி போடுங்க, பாஸ் மார்க் எடுத்துருவேன். ஏன்னா நீங்கள் படிக்கிறது வெளியே வரமாட்டேங்குது.
ம்.
படிக்காமல் ஒன்றும் மார்க் வர போகிறது இல்லை. நீங்கள் எல்லாமே பிள்ளைங்க படிக்குதுங்க, மார்க்ஸ் தான் வரமாட்டேங்குது. காரணம் கேஸ் வந்து அவங்க வந்துட்டு அந்த மெமரி அந்த நேரத்தில் வரல.
ம்.
எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஞாபகம் வந்துடும், ஐயோ நம்ம இதை தான் ஞாபகம் வச்சுருந்தோம் விட்டுட்டுமே.
ம்.
அது வந்து அதை போடுறதுனால உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல ரீகலெக்ட் ஆகும். அது நீங்கள் ரெண்டும் நினைக்கிறீங்க, உங்கள் நம்பரை கனெக்ட் ஆகுது.
ம்.
உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு உங்கள் பேர் தவறாக இருந்திருக்கும். இதை போடும்போது ஒரு சின்ன ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். அப்போ நீங்கள் படிச்சதெல்லாம் ரீகலெக்ட் ஆயிடுறீங்க.
ம்.
ரீகலெக்ட் ஆகும்போது எல்லாம் திருப்பி மெமரியில் வெளியே வருது. வெளியே வர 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 மார்க்ஸ் நல்லா எடுக்கிறீங்க. நீங்கள் மார்க் நல்லா படித்ததை எடுத்து தான் மார்க் போட போகிறாங்க. ஒன்றும் நீங்கள் படிக்காததுக்கெல்லாம் அவங்களும் மார்க் போட மாட்டாங்க மாஸ்டரும். நீங்கள் நினச்சி பார்த்ததோட பாஸ் ஆயிரமா நினச்சிங்க, பாஸில் உண்மையிலே அவ்வளோ வந்துடும். உண்மையிலே நீங்கள் அவ்வளோ எழுதியிருக்கீங்க, அந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ கண்டிப்பாக படித்த ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேர் நல்லா பாஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இது ஒரு டைமிங் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் தான்.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. பெரிய ஹையர் எஜுகேஷன் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டானது. இருந்தாலும் ஒரு சிம்பிள் ஒரு டிப்ஸ் இது.
சார், இப்போ வந்து ஹையர் எஜுகேஷன் பற்றி நம்ம பேசிட்டோம் சார். ஹையர் எஜுகேஷன் போக போகிறோம் அப்படின்றப்போ அதுக்கு எடுக்கக்கூடிய மார்க்ஸ் இப்போ 10th 12th நான் வந்து இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறேன், ஒரு 352 மார்க் எடுக்கிறேன், அதோட கூட்டு எண் இந்த எண்ணா வருது அப்படின்றப்போ அந்த கூட்டு எண் கூட என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்களையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களையோ கொண்டு வந்து கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சார்?
கண்டிப்பாக அப்படி கேட்குறீங்களா?
ம்.
அதுக்கு கனெக்ட் ஆகாது.
ம்.
இவங்க டேட்டுக்கு இவங்க பேர் சரியாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது கரெக்டாக அங்கே மார்க்காக வந்துடும்.
ம். ஓகே.
அந்த பிறந்த தேதி தான் அது.
பிறந்த தேதி தான் கணக்கு நமக்கு. ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பிறந்த தேதி அவங்க வாங்கிட்டு வந்த வரம்.
ம்.
நீங்கள் இந்த தேதியில் பிறந்திருக்கீங்கன்னா அது நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம். நீங்கள் கேட்கல. வரம் எப்பவுமே கேட்டால் கிடைக்காது. கேட்காத கிடைக்கிறதுக்கு பேர் தான் வரம்.
<laughs>
கேட்டு கிடைக்கிறதுக்கு பேர் வரம் கிடையாது.
ம்.
அதனால் வந்துட்டு கடவுள்கிட்ட போய் கூட என்னென்னமோ கேட்பீங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்ன்ட்டு. ஆனால் நீங்கள் கேட்டது எதுவுமே கொடுத்துருக்க மாட்டார், வேறு எதனா கொடுப்பாரு. அதான் வரம். அதுக்கு பேர் தான் வரம். கேட்டால் அது கொடுக்க மாட்டாங்க.
ம். <laughs>
அதனால் நீங்கள் எதுவுமே கேட்காதீங்க. கடவுள்கிட்ட போய் நின்று சும்மா நின்றுட்டே இருந்தால் கூட கிடச்சிடும்.
ம். ம்.
அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் வரம் தான். அதனால் வரங்கிறது நம்ம கேட்குறது கிடைக்காதது, கேட்காதது கிடைக்கும்.
ஆமாம், இவன் கேட்பான், ஐயா எனக்கு ஒரு கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு 10 வீடு 20 காருங்க கேட்பான். அதெல்லாம் கொடுப்பார் அவர்?
<laughs>
கொடுக்க மாட்டார் சொல்கிறேன். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அவரை மாதிரியே நானும் பெரிய ஆள், அதுக்கு மேலே போயிடணும் அப்படின்னாக்கா அது எப்படி கொடுப்பாரு? அதான் சொல்கிறேன். அதனால் வந்துட்டு வரங்கிறது அது இல்லை. அப்போ அதேமாதிரி நீங்கள் பிறந்த தேதி எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் ஒவ்வொருத்தருக்கும்.
ம்.
அதனால் உங்கள் டேட்டுக்கு அந்த பேர் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா, சிங்க்ரனைஸ் ஆகிடுச்சுன்னா, ஒத்து போயிடுச்சுன்னா, கோயின்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா, கோரிலேஷன் இருந்துச்சுன்னா, உங்கள் தேவைக்கு என்னவோ அதை விட கூடுதலாகவே உங்களுக்கு அங்கே மார்க்கு ஸ்கோரிங் பண்ணிடுவீங்க. நீங்கள் என்ன எதை எய்ம் பண்ணி போகிறீங்களோ அந்த எய்ம்லையும் கோல் பண்ணிடலாம்.
ம். இது வந்து பரீட்சைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்றீங்க சார். நான் இப்பதான் பிள்ளையார் சுழியே போட போறேன். அதாவது இப்பதான் என் பிள்ளைய வந்து ஸ்கூல்லயே போய் சேர்க்க போறேன். என் பிள்ளைக்கு வந்து தேதி சரியாக இருக்கு. அந்த தேதிக்கு ஏத்த மாதிரியான பேர் அமைச்சிருக்கேன். இருந்தாலும் நான் வந்து பள்ளியில சேர்க்கிற நாள், அந்த தேதியை நான் வந்து கணக்குல எடுத்துக்கணுமா? அந்த தேதியை நான் ஏதாவது பர்ட்டிகுலரா இந்த தேதியில தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது குறிப்பிட்டு போகணுமா? அப்படின்னு கேட்கிற பெற்றோர்களுக்கு என்ன பதில் சொல்வீங்கய்யா?
100% அது உண்மை. அது அவங்க தேதிக்கு அந்த ஸ்கூல் சேர்க்குற டேட்டு அதுதான்.
ம்.
அதனால தான் குழந்தையிலே பேரை பார்த்துட்டாக்கா நான் எல்லாமே எழுதி கொடுத்துருவேன்.
ம்.
இந்த இந்த குழந்தைக்கு இந்தந்த தேதியில் ஸ்கூல் சேர்க்கலாம், காலேஜ் சேர்க்கலாம், இது வாங்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்.
ம்.
அந்த டேட்டை அவங்க மாற்றினாவே அது தவறான டேட்டில், நல்ல கேள்வி கேட்டீங்க, தவறான டேட்டில் சேர்த்திங்கனாக்கா அந்த பிள்ளை ஸ்கூலுக்கே ஒழுங்காக போகாது, அது சரியாக போகாது.
ம்.
ஒன்று அது போகாது, இல்லை அதை போக விடாமல் உடல் ரீதியாக தொந்தரவு கொடுத்துரும். அது நல்லா படிக்குதுங்க, ஹெல்த் ப்ராப்ளத்தினால அது போகலைன்னு சொல்லிட்டு மொத்தத்தில் அல்டிமேட்டாக அதை போக விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அது நடக்கும்.
ம்.
கண்டிப்பாக அந்த தேதி ரொம்ப முக்கியம். ஸ்கூல் சேர்க்குற டேட்டு அந்த குழந்தைக்கு பொருத்தமாக இருந்துக்கணும்.
ம்.
அது இல்லைன்னு சொல்லும் போகும்போது இந்த தொந்தரவு நடக்கும்.
ம். ம். இப்ப பொதுவா வந்து இந்தந்த எண்களுக்கு அப்படின்னு குறிப்பிட்டு ஏதாவது 1, 2 எண்கள் வந்து சொல்ல முடியுமா சார்? இந்த எண்களுக்கு இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு இந்த தேதியில ஸ்கூல் சேர்க்கிறது சிறப்பானதாக அமையும் அப்படின்னு பொதுவா சொல்ல முடியுமா சார்?
பொதுவாக எப்படி சொல்ல முடியும்? பொதுவாக வராதில்ல.
குறிப்பிட்ட டேட் ஆஃப் பர்த் பார்க்கணும்.
ஏன்னா அவங்க தேதிக்கு ஏன்னா நாம் இப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கிறீங்களா, இப்போ ஐயா சொல்லிட்டாரு நம்ம அதை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு திருப்பி பின்னாடி ஏதோ ஒன்று நடந்துன்னா என்ன கேட்பாங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் வந்துட்டு அவங்கவுங்க டேட்டுக்கு தான். ஏன்னா அது அதுக்கு அது அது பொருந்துன்னா அது அவங்களுக்கு வந்து ஃபேவரலாக தான் சொல்கிறது.
ம். ம்.
ஃபேவரல் மீன்ஸ் வந்துட்டு என்ன, டேட்டையும் ஃபேட்டையும் பார்த்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுப்பேன்.
ம்.
ஒரே டேட்டு ஃபிக்ஸட்லாம் கிடையாது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
அதில் அவங்க சூஸ் பண்ணிவிட்டு போய் எடுத்துக்கிறலாம்.
ம்.
அதெல்லாம் வந்துட்டு சில இதெல்லாம் வந்துட்டு ஃபோன்லேயே நிறைய பேருக்கு அதெல்லாம் நான் கொடுக்க தான் செய்கிறேன். அதெல்லாம் கொடுப்பேன், கேட்டால் கூட யார் கேட்டாலும் கொடுப்பேன்.
ம். ம்.
அதனால் வந்துட்டு பிளைண்டாக நம்ம சில இதுக்கு வந்துட்டு இப்போ கூட நம்ம வந்து ப்ராக்டிக்கலாகவே பேசுகிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு சும்மா ஏதோ பொத்தாம் பொதுவாகவும் பேசலை எந்த விஷயமே.
ம்.
ப்ராக்டிக்கல், ஏன்னா நம்ம லைஃபே வந்து ப்ராக்டிக்கல் தான். அதனால் ப்ராக்டிக்கலாகவே பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதனால் இதை நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. அவங்க ஏதோ அது ஒரு அறியாமையில் ஏதோ ஒன்று செஞ்சுட்டா கூட அது குழந்தைய பாதிச்சிடக்கூடாது.
ம்.
அதனால் அவங்க யாருன்னா ஒரு வேளை தேவைப்படுது, ஐயா என் குழந்தை தேதியில் பிறந்திருக்கு, இந்த தேதியில் எந்த தேதியில் சேர்க்கலாம்னு சொல்லுங்கன்னா அதெல்லாம் சொல்லியிருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒன்று
ம்.
ம். ஏன்னா அது வந்து ஒவ்வொரு ஒரு டேட் ஆஃப் பர்த் பொறுத்து தான் அமையும் இல்லையா?
டேட்டு பார்ப்பேன் நான். டேட்டு ஃபேட்டு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் நான் சொல்கிறேன். பிளைண்டாக நம்ம சொல்லிட்டேன்னு வைங்களேன். இப்போ உதாரணம் இப்படி கூட சொல்லிக்கிறேனே, ஒரு 2 3 சொல்லிட்டா கூட புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஒரு குழந்தை வந்து 24ஆம் தேதி பிறந்திருக்கு.
ம்.
அதுக்கு வந்துட்டு இப்போது 12ஆம் தேதி இப்போ வந்து ஃபீஸு கட்டி சேர்க்கணுன்ற ஒரு இது கட்டாயம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது.
ம்ஹ்ம்.
என்ன கேட்டால் அன்றைக்கி பண்ணாதீங்கன்னு. என்ன 24 2 4 6 12 1 2 3, இந்த 6க்கும் 3 சரியாக வராது.
ம்.
நீங்கள் ஒரு வேளை அந்த தேதியில் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த குழந்தை ஸ்கூல் விட்டு போக முடியாத சூழ்நிலை வந்துடும்.
ம். ம்.
படிக்க முடியாத சூழ்நிலைன்றது வேறு, ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலைன்றது வேறு. நான் படிக்கவே முடியாதுலாம் சொல்லேன், அந்த ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலை.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது? அந்த ஸ்கூலில் இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்கூல் குழந்தை போகவே போகாது.
ம்.
அடுத்து வேறு ஸ்கூல் மாற்றணும் நீங்கள், அப்படி போயிடும்.
ம்.
அப்படி நிறைய குழந்தைங்க இருக்குது. அது முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தா ஒரு 15 ஸ்கூல் இருக்கும், 10 ஸ்கூல் இருக்கும், 8 ஸ்கூல் இருக்கும். அது நிறைய குழந்தைங்க இருக்குது. என்னென்னாக்கா ஒவ்வொரு தேதியிலையும் தவறானது இருந்ததுனாக்கா ஸ்கூல் அங்கே படிக்காதுங்க, அந்த ஸ்கூலுக்கு போகாதுங்க, படிக்காதுங்க, செய்யாது.
ம்.
அதனால் வந்து அது வந்து இப்போ அந்த எஜுகேஷன்லேயும் பாதிப்பு இருக்கும்.
ம்.
ஸ்கூலுக்கு போகிறது மட்டும் அது இல்லை, நல்லா படிக்கக்கூடிய குழந்தை கூட அது படிக்க முடியாமல் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த தேதி முக்கியம். நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம். இப்ப வந்து இது ஸ்கூல் அப்படிங்கிறத தாண்டி வந்து கல்லூரி சேர்க்கக்கூடிய நாட்களுக்கும் இது வந்து பொருந்துமா சார்?
எல்லாம் எஜுகேஷன் தானே.
எல்லா எஜுகேஷன்.
அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் அவங்களே numerology பண்ணி தானே பேர் வைக்கிறாங்க.
ஆமா சார்.
நான் தான் நிறைய பேர் வச்சு கொடுத்துருக்குறேன், நிறைய ஸ்கூல் கொடுத்துருக்குறேன்.
ம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.